மரச்சினி கிழங்கு வச்சு இவ்வளோ டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நிறைய பேர் மரச்சினி கிழங்கு வாங்கி உப்பு போட்டு அப்படியே வேக வச்சு சாப்பிடுவாங்க. ஆனால் மரச்சினி கிழங்குல இந்த மாதிரி ஒன்று செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், குழந்தைங்களே அடித்து பிடிச்சி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளேயே செஞ்சு முடிச்சிடலாம். கிழங்குக்கு மேலே இருக்கக்கூடிய தோலை மட்டும் எடுத்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கிழங்குக்கு நடுவில் பெருசாக வேர் இருக்கும், அந்த வேர் நமக்கு தேவையில்லை. அதனால் அந்த வேரை எடுக்கிற மாதிரி சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இந்த அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இந்த கடாயில் ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துக்கிறேங்க. கருப்பு உளுந்தை நம்ம ஏதாவது ஒரு விதத்தில் அடிக்கடி எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முதுகு வலி, கால் வலி, முட்டி வலியால் கஷ்டப்படுறவங்க இந்த கருப்பு உளுந்து சாப்பிட்டு வரும்போது அவங்களுக்கு எலும்புகள் பார்த்திங்கன்னா நல்லாவே பலப்படும். இப்போ இந்த கருப்பு உளுந்தை ஓரளவுக்கு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்தில் இருக்கக்கூடிய பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இது வறுபடுறதுக்கு ஒரு மூணு நிமிஷம் ஆகும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா டக்குன்னு நல்லா வறுபட்டு வரும். வறுபட்டு வரும்போது நம்ம கை வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். ஒரே ஒரு பருப்பு எடுத்து வாயில் போட்டு பாருங்கள், நல்லா கடகடன்னு இருக்கணும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கை வச்சு செக் பண்ணும்போது பருப்பு நல்லா சூடாக இருந்தது. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம கொஞ்ச நேரத்துக்கு ஆற விட்டுக்கலாம். இப்போ பருப்பு நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது கருப்புளுந்துலேருந்து வரக்கூடிய பச்சை வாடை கொஞ்சம் கூட இருக்காது. அதுக்காக தான் நம்ம வந்து உளுந்தை வறுத்து எடுத்துக்கிறோம். இப்போது உளுந்து ஓரளவுக்கு நல்லாவே ஆறி போயிடுச்சு. அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இதில் நம்ம தண்ணி எதுவும் சேர்த்துக்க கூடாதுங்க. இப்படியே போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சாலும் கொஞ்சம் நர நரன்னு அரைஞ்சு கிடைக்கும் நமக்கு. இந்த மாதிரி அரைஞ்சா போதும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கக்கூடிய இந்த உளுந்து எல்லாத்தையும் ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். நாம் இப்போ கருப்பு உளுந்து சேர்த்துக்கிறோம் இல்லைங்களா? இதுக்கு பதிலாக நீங்கள் வெள்ளை உளுந்தும் சேர்த்துக்கலாம். அதுவும் இதே மாதிரி வறுத்துட்டு தாங்க செய்யணும். இப்போ நம்ம அதே மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல்களோ அல்லது கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய தேங்காயோ எடுத்துக்கலாம். இதுலேயும் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதுவே நீங்கள் துருவின தேங்காய் எடுத்தீங்கன்னா அப்படியே கூட துருவி சேர்த்துக்கலாம். அரைக்கணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காதுங்க. நான் இன்றைக்கி தேங்காவை கட் பண்ணி போட்டதால் இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஏற்கனவே நம்ம பவுலில் உளுந்தை அரைச்சி சேர்த்துருக்குறோம். இந்த உளுந்து கூட இந்த தேங்காவையும் சேர்த்துக்கலாங்க. இது இப்படியே இருக்கட்டும். ஏற்கனவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய கிழங்கு இருக்குது. இது நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதே மிக்சி ஜாரில் நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய கிழங்கு துண்டுகளையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. கிழங்கு துண்டுகளை எவ்வளோ சின்னதாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கொஞ்சம் கூட வேர் இல்லாமல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி நர நரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கும் பாருங்கள் நம்ம அரைச்சி எடுத்துக்கும் போது. உங்களுக்கு துருவி எடுத்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் துருவி கூட இதில் சேர்த்துக்கலாம், அல்லது இந்த மாதிரி அரைச்சும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த கிழங்கு எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாங்க.
இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுலேயும் இருக்கும். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இந்த கடாயில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி நல்லா சூடாயிட்டே இருக்கட்டும். கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு கம்மியாக தான் சேர்த்துக்கணும். ஒரு கப் அளவுக்கு, அதாவது எந்த கப்பில் நம்ம உளுந்து எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம், நாட்டு சர்க்கரை இப்படி எது வேணால் சேர்த்துக்கலாங்க. இனிப்புக்காக தான் நாம் இதை சேர்த்துக்கிறோம். இந்த தண்ணியிலேயே இதை நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த வெல்லமும் ஓரளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இந்த மாதிரி நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோன்னா டக்குன்னு ஈஸியாக நமக்கு கரைஞ்சி வந்துடும். இது நம்ம பாகு காய்ச்சணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லைங்க. ஜஸ்ட் சும்மா கரைஞ்சி வரணும், அவ்வளவுதான். இப்போ நமக்கு நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஏற்கனவே நம்ம பவுலில் எல்லாமே சேர்த்துருந்தோம். இது கூட ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். அதுவும் டேஸ்ட்டு நல்லா தாங்க இருக்கும். நம்ம காய்ச்சி வச்சுக்கக்கூடிய வெள்ளை தண்ணி, அந்த தண்ணியையும் இதில் நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. முதல்ல பாதி அளவுக்கு வெள்ளை தண்ணி மட்டும் தான் ஊற்றியிருந்தோம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா மீதி இருக்கக்கூடிய வெள்ளை தண்ணியையும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும்போது இதில் நம்ம தேவையான அளவுக்கு இனிப்பு இருக்குதா அப்படின்னு நம்ம செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கணும். அதே மாதிரி ரொம்ப தண்ணியாகவும் இதில் இருக்கக்கூடாது. அதனால் இனிப்பு தண்ணி பார்த்து நம்ம சேர்த்துக்கணுங்க. நம்ம மிக்ஸ் பண்ணி முடிக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்கும். ஏன்னா நம்ம போட்டிருக்கக்கூடிய கிழங்கு பார்த்திங்கன்னா நல்லா ஒட்டக்கூடிய ஒரு தன்மையுடையது. அதே மாதிரி நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த கருப்பு உளுந்தும் ஒட்டக்கூடிய தன்மையுடையது. இந்த மாதிரி நல்லா உருண்டு வந்துடும் நமக்கு. இந்த மாதிரி நல்லா உருண்டு வந்ததுக்கப்புறமா கையிலேயே இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். உருண்டை பிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து பிசைஞ்சு எடுத்துகிட்டு இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி சேர்த்தோன்னா வாசனையாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. டக்குன்னு அஞ்சே நிமிஷத்தில் நம்ம இது எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிடலாங்க. இந்த அளவுக்கு நமக்கு உருண்டைகள் கிடச்சிருக்குது. இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இந்த பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா காய விட்டுருக்கிறேன். இந்த தண்ணி ஓரளவுக்கு நல்லா காஞ்சி வந்துடுச்சு. இதுக்கு மேலே இந்த மாதிரி தட்டு வச்சுக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் இட்லி பாத்திரம் கூட பயன்படுத்திக்கலாம். இதுக்கு மேலே நான் இந்த மாதிரி வாழையில வச்சுக்கிறேன். வாழையில வச்சுக்கும் போது அதோட வாசனையும் இதில் சேர்ந்து நல்லாயிருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்கக்கூடிய இந்த உருண்டைகளை எல்லாத்தையும் வாழை இலைக்கு மேலே எடுத்து வச்சுக்கலாம். எல்லா உருண்டைகளையும் வச்சதுக்கப்புறமா க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை நம்ம மூடி போட்டு வேக வச்சு எடுத்தோன்னா சூப்பரான உருண்டை நம்ம ரெடி பண்ணிட்டோம். அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த கொழுக்கட்டை. இது பார்த்திங்கன்னா நம்ம அந்த கருப்பு உளுந்தும் சேர்த்து செஞ்சுருக்கிறதால அதை பிக்கும் போதே அவ்வளோ அருமையாக அல்வா மாதிரி இருக்குங்க. நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. பார்க்கும்போதே அதை சாப்பிட்ணுன்னு தோணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு இனிப்பு சேர்த்து நம்ம இதை செய்யும்போது இன்னும் அதோட டேஸ்ட்டு சொல்லவே தேவையில்லை, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம பிக்கும் போதே எண்ணெய் இல்லாத ஒரு அல்வா நம்ம செஞ்சால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும்.
இதில் நம்ம கருப்புளுந்து சேர்த்து செஞ்சதால் இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இது வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுலேயும் இருக்கும். பிச்சு பார்க்கும்போது எல்லாருமே எடுத்து சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சா எல்லோரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வீட்டில் மரவள்ளி கிழங்கு வாங்குனீங்கன்னா ஒரு முறையாவது இதை செஞ்சு பாருங்கள்.